பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகரின் படுகொலைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் உண்மை என்ன? உடைத்து பேசுவோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞரணி செயலாளராக திறம்பட செயலாற்றிக் கொண்டிருந்தவர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி அவர்கள். அவர் சில தினங்களுக்கு முன்பாக நம்ம எல்லாம் விட்டு பிரிந்தார். இந்த மரணமானது நிச்சயமாக ஒரு விபத்தாக தெரியல, ஒரு படுகொலையாக பார்க்க பார்க்க வேண்டும், அந்த கோணத்துல இதை விசாரிக்க வேண்டும்னு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழுத்தம் கொடுத்தார், அறிக்கை விட்டார். அன்றைய தினமே அவருடைய இறுதி ஊர்வலத்திலையும் கலந்து கொண்டார். அதன் பின்பாக இந்த வழக்கானது கவனம் பெற தொடங்கியது. முதல்ல அவர் ஏதோ தடுக்கி விழுந்து இருசக்கர வாகனத்திலிருந்து விழுந்துட்டார் என்பது போலதான் முதல் தகவல் அறிக்கையுமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு விபத்து போலதான் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனால் உடல் கூராய்வுல அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார் என்கின்ற உண்மை புலப்பட்டுச்சு. உடனுக்குடனாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தார். தினந்தோறும் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்குது. இதே வேலூர் மாவட்டத்துல சில தினங்களுக்கு முன்பாக திமுக நிர்வாகியே துப்பாக்கி, கள்ளத்தனமாக துப்பாக்கி வைத்திருந்ததும் செய்தித்தாள்களை வந்துச்சு. கொலை கொள்ளை பெருகி போயிருக்கு, இப்ப துப்பாக்கி கலாச்சாரமும் வந்திருக்கதா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளும் நேரடியாக காவல்துறை, சோளிங்கர் காவல்துறைக்கும் அழுத்தம் கொடுத்தனர். காவல் நிலையத்துறையும் போய் குவிந்தனர். இந்த நிலையில காவல்துறையினர் வழக்கின் விசாரணையை வேகப்படுத்தினாங்க. இது படுகொலைத்தான் என்பது ஊர்ஜிதமானது. அவருடைய விசாரணையில இரண்டு குற்றவாளிகள் அதுல ஈடுபட்டு இருந்தது தெரிய வந்துச்சு. ஒருவர் பெயர் பிரபு, இன்னொரு பெயர் மாதவன். இந்த இருவரையுமே காவல்துறையினர் வளைத்து பிடித்திருக்கிறாங்க. ஒருவர் பிடிபட்ட சூழ்நிலை, இரண்டாவது நபர் தப்பிக்க முயன்ற போது அவருடைய காலில சுட்டு பிடிச்சிருக்கிறார். அவர் மருத்துவமனையில இருக்கிறார். இந்த இரண்டு பேர் தானா, இல்லை இந்த இரண்டு பேருக்கும் மேலாக யாராவது இருக்கிறார்களா என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறார். வழக்கின் விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும்னு பாட்டாளிகள் வலியுறுத்திருக்கிறாங்க. ஏன்னா பின்புலமாக பல பேர் இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழுது. இவர்களுக்கு எப்படி துப்பாக்கி கிடைச்சது என்கின்ற கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் விடை தரணும் என்று வலியுறுத்தி இருக்கிறாங்க. சரி, எதனால் இவர் படுகொலை செய்யப்பட்டார் என்று கருதப்படுது. இந்த படுகொலை படுகொலையில் ஈடுபட்ட பிரபு, பிரபுவனுடைய தந்தை ஒரு பாஜக நிர்வாகி, கோழி பண்ண வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அவருடைய கொலை வழக்கில் சுமார் எட்டு பேர் ஈடுபட்டு இருந்ததாகவும் அந்த எட்டு பேரை விடுவிப்பதற்காக, அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்பது வாதாடி அவர்களை விடுவிப்பதற்காக சக்கரவர்த்தி ஈடுபட்டிருக்கிறார், வழக்கறிஞராக இருக்கின்ற காரணத்தினால். இந்த வழக்கை இவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார் என்று ஏற்கனவே பிரபு சக்கரவர்த்தி அவர்களும் மிரட்டியிருக்கிறார். மிரட்டியிருக்கிறப்ப, எப்ப நான் ஒரு வழக்கறிஞர், சட்டத்தின்படி நடக்கிறேன், அவர்கள் குற்றவாளியா இல்லையா என்பது நீதிமன்றம் முடிவு செய்ய போகுது, இதுல என்ன நீ என்ன மிரட்டுற அப்படின்னு சக்கரவர்த்தி அவர்களும் தான் என் வேலையை நான் செய்யறேன், நீ ஏன் தலையிடுறன்னு சொல்லி அனுப்புறதா சொல்லப்படுது. இந்த வன்மத்தை தனக்குள்ளாக வைத்துக் கொண்டு தான் பிரபு இப்படியான ஒரு படுகொலையை நிகழ்த்தினார் தன் தந்தை கொலையில் ஈடுபட்டவர்கள் என்று சந்தேகப்படக்கூடியவர்களை இவர் விடுவிக்க இருக்கிற ஒரு வழக்கறிஞர், வாதாடக்கூடிய வழக்கறிஞர் என்கின்ற வன்மத்தோடு படுகொலை செய்தார்னு பிரபு படுகொலை செய்ததாக ஒரு விஷயம் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுல இன்னொரு கேள்வியுமே இருக்கு. அப்படி பிரபு அப்படி சக்கரவர்த்தி அவர்களை படுகொலை செய்ய திட்டமிட்டு இருந்தா அவருடைய தந்தையை யார் படுகொலை செய்தார்களோ அவரையே போயிட்டு பழிக்கு பழி வாங்கலாம். அதை விட்டுட்டு அவர்களை விடுவிப்பதற்கான வழக்கறிஞரை பழிவாங்கிறார் என்பது ஏற்றுக்கொள்ளும்படியாகவும் நம்பும்படியாகவும் இல்லை. அப்ப வேற ஒரு காரணத்திற்காக பிரபுவை யாராவது ஒருவர் தூண்டிவிட்டிருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் எழுந்தது. இதெல்லாம் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தினால்தான் அந்த உண்மை புலப்படும். இதை காவல்துறை தீர்க்கமாக விசாரித்து இதன் பின்னால் யாராவது இருக்கிறார்களா என்பதை தெரியப்படுத்த வேண்டும்.